Saint Mary's ஆண்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை ராயபுரம் செயின்ட் மேரிஸ் குழுமத்தின் பள்ளிகளின் ஆண்டு விழா புது வண்ணாரப்பேட்டை தங்க மாளிகையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், வடசென்னையை சேர்ந்த முக்கிய விருந்தினர்களும் கலந்து கொண்டனர். செயின்ட் மேரிஸ் பள்ளி தாளாளரும் வழக்கறிஞருமான மார்டின் கென்னடி சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவுகளை கேடயங்களை வழங்கினார். கன்னிகா பரமேஸ்வரி கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் மோகனாஸ்ரீ, சென்னை உயர் நீதிமன்றத்தின் வழக்குரைஞர் ஜான் ஆரோக்கிய பிரபு, எழுத்தாளர் லதா சரவணன், வண்ணாரப்பேட்டை சுற்று வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் தமிமுன் அன்சாரி, அதிசய எட்வர்ட் ராஜா, நீரிழிவு நோய் நிபுணர் டாக்டர் சகாய பிரின்ஸ், வழக்கறிஞர் கார்த்திக், அண்ணா பூங்கா நடப்போர் சங்கத்தின் செயலாளர் குணசேகரன், தேடல் அமைப்பின் மாநில துணை செயலாளர் மகேஷ் செல்வேந்திரன் உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. விழாவில் மாணவ மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. படிப்பு, விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் சிறந்து விளங்கிய நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது.
Started my career in school. 7 years school experience. Now I am standing as a principal and inviting for this one. Shivaji School, Kodambakkam. Then by promotion, doctorate, I came as a lecturer. Many, many options. By our own, we are reaching the destiny. Yes or no? எல்லாரும் அப்படித்தானே? அதேதான்.
Exemplary model from our student, he will speak to you.
அடுத்ததாக பசுமை காவலன் விருது, dance master, all the masters who are encourage our students with the extracurricular activities.
Bharatanatyam ma'am, Mrs. Jyoti is receiving the prize. She is receiving the memento.
Saint Mary's வரலாற்று சாதனை படைக்க வேண்டுகிறேன். ஒரு பெரிய ஓ போட்டு நம்ம எஸ்பிஎல் welcome பண்ணலாம்.